தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி தொடர்பாக நடிகர் விஜயின் மீது முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை ஆரம்பித்த நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்தார். இச்சூழலில் நேற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது கட்சிக் கொடியை அறிமுகப்படுத்தியிருந்தார். குறித்த கட்சிக் கொடியில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் இரண்டு யானைகளும் வெற்றியை குறிக்கும் வகையில் வாகைப்பூவும் இடம்பெற்றிருந்தன. தமிழக வெற்றிக் கழக பாடலையும் இதன்போது விஜய் அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக கொடி தொடர்பாக விஜய் மீது முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த மனுவில் ஸ்பெயின் நாட்டை அவமதிக்கும் வகையிலும் இந்திய தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பாகவும் தமிழக வெற்றிக் கழக கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் ஒருவர் இந்த மனுவை சென்னை போலீஸ் நிலையத்தில் வழங்கியுள்ளார். முன்னதாக விஜய் கட்சி கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றுள்ளதனால் அதனை நீக்க வேண்டுமென இந்திய தேர்தல் ஆணையகத்திடம் tamil nadu பகுஜன் சமாஜ் கட்சி முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.